மிக அழகாக உணர்த்தி இருக்கும். வெய்யாய் தனியாய் இயமான நம் விமலா என்கிறோம் சிவபெருமானை. வெப்பமானவனும் அவன்தான், அதை தணிப்பவனும் அவன்தான். சுந்தரர் இந்த பூலோகத்தில் பிறக்க வேண்டும் என்று சுந்தரரை அனுப்பி வைத்ததும் சிவபெருமான் தான். அதே சுந்தரரை அவருடைய மனைவி பரவையார் வெறுக்கிற போது தான் ஒரு தூதனாக வந்து பரவையாரிடம் சென்று என் பக்தனை ஏற்றுக்கொள்வாயா என்று அந்த கோபத்தை தணித்தவனும் சிவபெருமான் தான். ஆக சில இடங்களிலே ஒரு குழந்தை தவறு செய்கிற போது தாய் கண்டிக்கத்தான் செய்வாள். ஒரு முறை கனிவாக சொல்வாள், இரண்டு முறை சொல்வாள், மூன்று முறை கூட சொல்வாள். அதை தாண்டியும் தன் குழந்தை தவறு செய்கிறது என்று சொன்னால் தாய் ஒரு அடி கொடுக்கத்தான் செய்வாள். அதே போலத்தான் பக்தனுக்கு பல வழிகளிலே இது தவறு தவறு என்று எம்பெருமான் சுட்டி காட்டி கொண்டே இருப்பார். அதை தாண்டியும் அதே தவறை தான் நான் செய்வேன் என்றிருந்தால் சில துன்பங்களை கொடுக்கத்தான் செய்வார். தாய் அடித்தால் அதன் பிறகு தாயிடம் பேசாமலா இருக்கிறோம்? அடுத்த கணமே அழுதுவிட்டு தாயிடம் தானே அரவணைப்பை தேடி செல்கிறோம். அதே போலத்தான் கடவுள் துன்பப்படுத்தினாலும் அந்த துன்பத்தை போக்க அரணாக இருப்பவனும் அவனே என்று நாம் உணர்ந்து விட்டால் நாம் பக்தியையும் எம்பெருமானையும் அடைந்து விடுகிறோம். அதுதான் உண்மை. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்கிறது குறள். இந்த உலகத்தில் எல்லா பற்றுகளையும் விட்டவன் எம்பெருமான், அவனை பற்றிக்கொள் நீ வீடு பேரடைவாய் என்கிறது. சித்தர் சிவவாக்கியருடைய பாடலும் சொல்லிக் கொடுக்கிறது. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், நம்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. மண்பானை உடைந்தால் கூட அது தேவைப்படும் என்று சேகரித்துத்தான் வைக்கிறார்கள். வெண்கல பானை சிறிது பழுதடைந்து போனால் கூட எதற்காவது பயன்படுத்தலாம் என்று அதையும் பத்திரப்படுத்தத்தான் செய்கிறார்கள். மனித உடல் ஒரு முறை மரணம் என்று பழுதடைந்து விட்டது என்றால் அடுத்த நொடியே இன்னும் இங்கு இருந்தால் அதை மனித உடல் என்று கூட சொல்வதில்லை, பிணம் என்று தான் சொல்கிறோம். அடுத்த நொடி இந்த உடல் இங்கு இருந்தால் அது நாற்றத்தை ஏற்படுத்திவிடும், உடனடியாக மாற்றுங்கள் என்று அப்புறப்படுத்துகிறோம். ஆக மண்பானைக்கும் வெண்கலப்பானைக்கும் இருக்கக்கூடிய மரியாதை கூட மாண்டு போனால் மனிதனுக்கு கிடையாது. இதுதான் சனாதன தர்மம் நமக்கு உணர்த்துகிறது.
அப்படி பயனற்ற உடலை ஒரு ஆன்மாவை பார்ப்பதற்காக நாம் இன்றைக்கு சுமந்து செல்கிறோம். ஆனால் ஆன்மாவை தேற்ற வேண்டும் என்பதை மறந்து உடலை தேற்றிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. ஆன்மாவை வளர்க்க கிடைத்த உடலை உடலாக நினைத்து வளர்த்து கொண்டே இருக்கிறோம். ஆன்மாவை வளர்க்க வேண்டும் என்பதை இன்றைய மனித சமூகம் மறந்து கொண்டே போகிறோம். எப்போது ஆன்மாவை வளர்க்க வேண்டும் என்பதை உணர்கிறோமோ அப்போது சிவபுராணம் சொல்லக்கூடிய அத்தனை பொருளையும் நாம் மிக சுலபமாக உணர்ந்து கொள்ள முடியும். கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தார் போல என்கிறது சிவபுராணம். சாதாரண பால், பசுவினுடைய பால் சாதாரணமாக காய்ச்சி அருந்தினாலே சுவையாகத்தான் இருக்கும். சற்று சுவை வேண்டும் என்று நினைத்து நெய் கலந்து அருந்துபவர்களும் உண்டு. அது நறுமணம் கலந்த சுவையோடு இருக்கும். இன்னும் சற்று சுவையாக இருக்கட்டும் என்று சொல்லி தேன் கலந்து அருந்துபவர்களும் உண்டு. அது இன்னும் சுவையாக இருக்கும். சிவபுராணம் எப்படியாம்? சிவபுராணமும் சிவபெருமானும் பால் மட்டுமல்ல, பாலும் தேனும் நெய்யும் கலந்து அருந்தினால் கூட ஒருவேளை அளவிற்கு மிஞ்சி தவிட்டி போகுமாம். ஆனால் இதையெல்லாம் தவிட்டினாலும் கூட சிவபெருமானை 1000 நாமங்கள் சொல்லி வணங்கினாலும் அது தவிட்டாதாம்.